கோவையில் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையம் சார்பாக கல்லூரி மாணவ மாணவியருக்கான மாவட்ட அளவிலான பேச்சுப் போட்டி. மாணவர்கள் கல்வி பயிலும் போதே சமூகத்தின் வளர்ச்சி, சமூக நீதி, பண்பாடுகளை அறிந்து கொள்ளும் விதமாக தமிழ்நாடு மாநில சிறுபான்மை ஆணையம் சார்பாக கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான பேச்சுப் போட்டிகள் தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்டங்களில் நடைபெற்று வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்ட அளவில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையம் சார்பாக கல்லூரி மாணவ மாணவியருக்கான மாவட்ட அளவிலான பேச்சுப் போட்டி தமிழ்நாடு வேளாண்மை கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. முன்னதாக போட்டிகளுக்கான துவக்க விழா தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபீக் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் சங்கீதா அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு மாநில சிறுபான்மை ஆணையத்தின் துணைத் தலைவர் இறையன்பன் குத்தூஸ் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். முன்னதாக கல்லூரி மாணவ மாணவிகளிடையே பேசிய அவர், தமிழக முதல்வர் மாணவ மாணவிகளுக்கு கொண்டு வந்துள்ள பல்வேறு திட்டங்களை பட்டியலிட்டு கூறிய அவர், மாணவ மாணவிகளுக்கு தமிழக முதல்வர் ஒரு தந்தையாக தேர்வுகளை எதிர்கொள்வதற்கு ஊக்கமளித்து வருவதை குறிப்பிட்டு பேசினார். தொடர்ந்து அவர் தமிழ் மொழியில் ஆங்கில மொழி கலந்து பேசி வருவதை குறிப்பிட்டு மேடையில் பாடல் பாடி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். மேலும் போட்டியில் தமிழ் தலைப்புகளாக ஒன்றே குலம் ஒருவனே தேவன், மனிதநேயம் ஓங்கட்டும் மதவெறி நீங்கட்டும், மக்களாட்சியின் மாண்பும் மதச்சார்பற்ற அரசும், ஏன் வேண்டும் இடஒதுக்கீடு, இந்திய சமூக நீதி வரலாற்றில் தமிழ்நாட்டின் பங்கு, சதிக்கு கால் முளைத்து சாதியானது, சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம், சமகால ஜனநாயகம் எதிர்கொள்ளும் சவால்கள், விடுதலை போரில் தமிழர்களின் பங்கு, தமிழராய் உயர்வோம் தமிழ் தலை நிமிர்ந்து நிற்போம் ஆகிய 10 தமிழ் தலைப்புகளில் மற்றும் ஆங்கில தலைப்புகளிலும் போட்டிகள் நடைபெற்றன. இதில் கோவை மாவட்டத்தில் இருந்து 100க்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் இருந்தும் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இப்போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு தமிழ் மற்றும் ஆங்கில போட்டிகளுக்கு தனித்தனியே முதல் பரிசு ரூபாய் 20,000, இரண்டாம் பரிசு ரூபாய் 10,000, மூன்றாம் பரிசு ரூபாய் 5,000 வழங்கப்பட இருப்பதாகவும், மேலும் மாவட்ட அளவிலான பேச்சுப் போட்டியில் வெற்றி பெற்று மாநில அளவிலான போட்டிகளிலும் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசு ரூபாய் 1,00,000, இரண்டாம் பரிசு ரூபாய் 50,000, மூன்றாம் பரிசு ரூபாய் 25,000 தமிழ் மற்றும் ஆங்கில போட்டிகளுக்கு தனித்தனியாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் கரங்களால் வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. துவக்க விழாவில் மாநகராட்சி துணை மேயர் வெற்றிச்செல்வன், மாவட்ட கல்லூரி கல்வி இணை இயக்குநர் கலைச்செல்வி, நடுவர்கள், பல்சமய நல்லுறவு இயக்க நிர்வாகிகள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு மாநில சிறுபான்மை ஆணையத்தின் சார்பில் அனைத்து கல்லூரி மாணவர்களுக்கான பேச்சு போட்டி கடந்த 2 வருடங்கள் நடந்தது போல இந்த வருடமும் 38 மாவட்டங்களிலும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் உறங்கா புலியாக ஊரெல்லாம் சுற்றித் திரிந்து உன்னத திட்டங்களை வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிகும் தலைவர் தளபதி அவருடைய ஆணையேற்று அவருக்கு துணையாக இருந்து, முதல்வருக்கு துணையாக, துணை முதல்வராக இருந்து இரவு பகல் பாராமல் தமிழ் மக்களுக்கு உழைத்துக் கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிகு இளம் தலைவர் துணை முதல்வர் அவருடைய ஆணையேற்று எங்களுடைய சிறுபான்மை நலத்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு சாமு நாசர் அவருடைய ஆலோசனைப்படி இந்த போட்டிகள் நடந்து கொண்டிருக்கிறது. சமூக நீதி, சமத்துவம், எல்லாருக்கும் எல்லாமும் என்கிற திராவிட மாடல் அரசினுடைய தத்துவங்களை, கொள்கைகளை மாணவர்களுக்கு ஏற்றிட வேண்டும் என்பதற்காக அந்த தலைப்புகளிலே மாணவர்கள் பேசிடுவதற்காக இங்கே அழைக்கப்பட்டு இன்றைக்கு கோவையிலே 500 மாணவர்கள் பங்கேற்கக்கூடிய பேசக்கூடிய சிறந்த போட்டி இங்கே ஆரம்பித்து வைத்திருக்கிறோம், நடந்து கொண்டிருக்கிறது. இதிலே மாவட்ட அளவிலே பரிசு பெறுபவர்களுக்கு முதல் பரிசு ரூபாய் 20,000, இரண்டாம் பரிசு ரூபாய் 10,000, மூன்றாம் பரிசு ரூபாய் 5,000மும், மாநில அளவிலே வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசு ரூபாய் 1 லட்சமும், இரண்டாம் பரிசு ரூபாய் 50,000மும், மூன்றாம் பரிசு ரூபாய் 25,000 ஏற்கனவே 2 முறை நம்முடைய முதல்வர் அவர்களின் கரங்களால் வழங்கப்பட்டது போல இந்த வருடமும் வழங்கப்பட இருக்கிறது என்பதனை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.